மன்னிப்பு கேட்டாதான் நான் படம் வந்து இங்க வந்து திரையிடப்படும் அப்படின்னா, இது அவங்க தொடர்ச்சியாக தமிழ் படம் அங்க வருவதனால அது வந்து அவங்களோட வழக்கமா ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்க செய்வாங்க. இந்த காலகட்டத்துல இது ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. திரு கமலஹாசன் அவர்களை சொல்லும் பொழுதெல்லாம் நான் ஒரு மாணவன் தான் என்று குறிப்பிடுகிறார். அது வந்து அவங்களும் அதை தான் நினைக்கணும் மொழியை அதை பாராட்டாம ஒரு இங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா உடனே இந்த திரைப்படம் நல்லா சிறப்பா போயிடும், ரொம்ப சிறப்பா எடுத்துருக்காங்க. ஏன் அப்படி பார்த்தா KGF ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு எல்லாருமே பாராட்டினாங்களே. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து மிக முக்கியமாக எதற்காக என்றால், நம்ம சமுதாயத்துல வந்து பல நொடிகளில் பல சமயங்களில் வந்து வெவ்வேறு தலைவர்கள் ஒவ்வொரு கருத்தை தெரிவித்து அதனால வந்து பல குழப்பங்கள் ஏற்படுகிற சூழ்நிலை இருக்கிறது. அதனால முக்கியமா என்னன்னா, நம்ம இளைஞர்களுக்கு என்ன விட்டு செல்ல போகிறோம் என்ற கேள்விக்குறி ஆகிவிடுது. ஏன்னா அவங்க எதை வந்து எடுத்துக்கிட்டு முன்னுதாரணமா எடுத்துட்டு வாழ போறாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. அதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்ற சூழலில் தான் இந்த பதிவு. நான் வந்து சுப்பையா முத்துக்குமாரசுவாமின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தின் மேலாண்மை இயக்குனர். இந்த நிறுவனம் வந்து 1920 தொடங்கப்பட்டது. தொடர்ச்சியாக தமிழுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் நூல்களை வெளியிடுவதில் பெருமை அடைகிறது. அந்த வகையில வந்து இன்னைக்கு எந்த கருத்து குறித்துன்னா, அண்மையில மக்கள் நீதி மைய தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழ் குறித்து ஒரு தகவலை தெரிவிக்க அது வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி விட்டார்கள். அவர் வந்து பல அறிஞர் பெருமக்கள் சொன்ன கருத்தை தான் பதிவு செய்தார். அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றும் வகையில வந்து பல சூழ்நிலைகள் மாறி இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா தமிழ் மொழி குறித்து அந்த காலத்துல கால்வெல் ஒப்பிலக்கணம் என்று comparative studies of grammar, Tamil grammar அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே அவர் எழுதினது, அதுல எல்லாம் இந்த கருத்து இருக்கிறது. அந்த கருத்தை தான் நமது கமலஹாசன் அவர்களும் தெரிவித்தார்கள். உடனே அதற்கு மிக தீவிரமான முறையில் வேறு வேறு விதமாக எதிர்வினை ஆற்றுகிறார்கள். இது வந்து அதுவும் நம்ம கர்நாடக மாநிலத்தில் அதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி வருகிறார்கள். அவங்க கருத்து தெரிவித்த வகையில் இவங்க வந்து மறுகருத்து தெரிவிக்கலாம், அது அதோட நிறுத்திக்கலாம் ஒழிய போய் உடனே அந்த அவங்களுடைய படத்தை வந்து கிழிப்பதோ இல்லை, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல வந்து நம்ம எவ்வளவு மிக முக்கியமான காலகட்டத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு அவர்கள் செயல்பட வேண்டும். நம்ம வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்றால் கருத்தோட நிறுத்தி அதை கருத்து மோதல் அது என்றைக்கும் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா ஆராய்ச்சியினுடைய குறிப்பில் இருந்தா நான் வந்தது. அந்த வகையில இந்த மாதிரி சூழல் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த முக்கியமா இந்த பதிவு. அவருடைய கருத்தை வந்து நாங்க ஆதரிக்கிறோமோ என்னமோ இல்லை, அவர்கள் கமலஹாசன் அவர்களை ஆதரிக்கிறோம். என்னன்னா அவர் நிலையாக நின்று நிச்சயமாக ஒரு திரைப்படம் வெற்றியிட வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். காரணம், அவரே பல நல்ல நூல்களை நம்மிடமே வாங்கி தனிப்பட்ட முறையில படித்து வருகிறார். அது நமக்கு நல்லா தெரியும், அவங்கள பத்தி நல்லாவே தெரியும். அடுத்ததாக இந்த எதிர்வினை ஆற்றுவதை பத்தி பேசணும்னா மொழி பற்று பத்தி பேச வேண்டும். நம்ம மொழி பற்று, தமிழ் மொழி பற்று வந்து 19ஆம் நூற்றாண்டிலே வந்து விட்டுச்சு. இந்த ஜஸ்டிஸ் கட்சி, அந்த கட்சி தொடக்கம் தியாகராயர் இருக்கும் பொழுதே அந்த மொழி பற்று வருகிறது. நம்ம அப்போ கூட தேசியத்தை நம்ம விட்டு கொடுக்காமல் மொழி பற்றை தான் வளர்த்து வந்தோம். அதே நேரத்திலையும் நம்ம வந்து இந்தியை வந்து எந்த வகையில எதிர்க்கல, பிற மொழிகளை வந்து எதிர்க்கவில்லை. நம்ம தமிழுடைய வளர்ச்சிக்கோ இல்லாட்டி நாளை இதுக்கு வந்து இடையூறு ஏற்படும் என்ற நேரத்துல அதை வந்து நம்ம ஒரு கருத்து அளவுல தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். அந்த வகையில தான் நம்ம இருக்கோம். அதே மாதிரி எதிர்வினை பாராட்டுவதிலும் வந்து நம்ம ரொம்ப மிக மோசமான நிலைக்கு தான் போக மாட்டோம். ஏன்னா அது எதற்காக அதை குறிப்பிடுகிறேன் என்றால், அந்த நம்ம கர்நாடக மாநிலத்தில் ஒரு வங்கி மேலாளர் வந்து தனக்கு கன்னடம் தெரியாது என்றவுடன் அவர் மிக மட்டமான நிலையில நடத்தப்பட்டார். அந்த வகையில பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியும் கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே பாராட்டி மகிழ்வோம். இங்க எல்லா ஊர்ல இருந்து மக்கள் நம்ம சென்னையிலயோ இல்ல நம்ம தமிழ்நாட்டிலயோ இருக்காங்க. எங்கேயுமே வெறுப்புணர்ச்சியுடன் நம்ம இருக்கவே மாட்டோம், காழ்ப்புணர்ச்சி கிடையாது. அதே போல இன்னும் கேட்டால் மிக மிக சிறப்பாக சொல்ல வேண்டும் எனில், நமது இந்திய ஆட்சி பணியாளர்கள் ஒரு சிலர், பலர் வட இந்தியாவில் வந்தவர்கள், அதே போல நம்ம காவல்துறை உயர் அதிகாரிகள், அவர்கள்லாம் மிக சிறப்பாக மிக அழகாக தமிழ் பேசுகிறார்கள். அந்த வகையில எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து என்ன ஒரு கருத்துன்னா முக்கியமா நம்ம சொல்ல வரோம்னா, தேசியத்தை ஒட்டியே தான் நம் தமிழ் மீது பற்று வைத்து வருகிறோம். அதே போல எதிர்வினை ஆற்றுவதிலும் மிக கவனமாக இருக்கிறோம். நம்ம வந்து இப்ப ரொம்ப மோசமான நிலையில யாரும் நடத்துறது இல்லை. அதே நேரம் நம்ம தமிழ் மொழிக்கு இடையூறு ஏற்படும் என்று ஒரு வரும் கட்டத்தில் நம்ம வந்து உடனே அந்த, ஏன்னா இந்த இருமொழி கொள்கை இது எல்லாமே நம்ம தமிழுடைய வளர்ச்சிக்காக தான் ஏற்பட்டது. எப்படின்னா தமிழன் இன்னைக்கு உலகளவுல பறந்து நிற்கிறான்னா அந்த ஒரு காரணமே இந்த இருமொழி கொள்கையால் தான். மற்ற மொழி கற்க வேண்டாம் என்று இங்க சொல்லவில்லை. அப்படி பாத்தீங்கன்னா இந்தி பிரச்சார சபானுடைய தலைமை நிலையம் நம்ம சென்னையில தான் இருக்கு. இங்கே பல தமிழர்கள் வந்து இந்தி கற்று வருகிறார்கள். அதெல்லாம் நம்ம யாருமே எதிர்க்கவில்லை. பள்ளிக்கூடங்களில் ரொம்ப திணிச்சு பாடங்களை இது பண்ணி அவங்கள வந்து படிக்க முடியாத மாதிரி பண்றதெல்லாம் வந்து நாளை வந்து இளைஞர்கள் இன்னும் மிக மோசமான நிலையில் ஆக்கப்படுவார்கள் என்பதற்காக தான் இந்த ஒரு இருமொழி கொள்கை. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்போ அண்மையில கூட அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்திருக்கு. அதை நம்ம வந்து சொல்ல வேண்டும். அதாவது 3, 5, 8 எல்லா இடத்துலயுமே தேர்வு வச்சு அந்த தேர்வுல மேற்கொண்டு அவர்களால் இந்த தேர்வு தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்கள் வந்து படிப்பை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று. நம்ம தமிழகத்துல என்னைக்குமே +1 +2 வரைக்குமே நம்ம கொண்டு போயிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா மனநிலையில அவர்கள் வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடைந்துடுவார்கள். அவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு சிறிய தோல்வி இருந்தாலும் அடுத்து வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இப்போ என்ன ஆகும், இங்க கீழ் 3, 5, 8 இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து வடிகட்ட ஆரம்பிச்சோம்னா அவங்க வந்து திசை மாறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது வந்து அது மிகவும் வந்து நம்ம சமுதாயத்தை பாழடிக்கக்கூடிய செய்தி. இதுக்கு வந்து நம்ம எந்த அரசா இருந்தாலும் வந்து அதெல்லாம் கவனம் செலுத்தி தான் அதற்கான நிறைய நியாயமான ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இது இந்த பதிவே வந்து முக்கியமா நம்ம இளைஞர்கள் வந்து வருங்காலத்துல நல்ல உணர்வுகளோட வாழ வேண்டும், நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்றதுக்காக தான் இந்த பதிவு செய்யப்பட்டது. மற்றபடி வேற எந்த நோக்கமும் இல்லை. நன்றி.
சார், இப்ப இந்த பிரச்சனை படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார்?
இல்ல, அதை தான் நான் சொன்னேன். எதிர்வினை ஆற்றுவது வந்து கருத்து தெரிவிப்பதோடு இருக்க வேண்டும் ஒழிய படத்தையோ இல்ல திரைப்படத்தையோ ஒரு திரைப்பட கலைஞரையோ அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி இப்போ நீ அவங்க படம் வந்து நம்ம இங்க கேஜிஎஃப் வந்தது, நம்ம வந்து அவருடைய நடிகரை கொண்டாடினாங்க, நம்ம மக்கள் அவ்வளவு சிறப்பா கொண்டாடி இருக்காங்க. அவங்க எல்லாத்துலயும் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளும் அந்த மாதிரிலாம் நடந்துக்கூடாது. இப்ப நம்ம யாரையுமே வந்து கன்னடம் குறை சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு, மொழி ஆராய்ச்சி இதை நான் சொன்னேன், அதனாலதான் இந்த நூலை காமிக்கிறேன். அவங்க எல்லாம் குறிப்பிட்டதுதான் நம்ம சொன்னோம். அதாவது திராவிட மொழி நம்ம தமிழ் மொழியில் தான் மற்ற மொழிகள் வந்ததுன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதை அவர் அங்க மேடையில தெரிவிக்கிறார். அப்போ கூட சிவராஜ்குமார் பாராட்டு, அவருடைய வருகையை பாராட்டி பேசும்பொழுதுதான் அது சொல்றாரு ஒழிய மற்றபடி எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு தான் ஒரு தவறான எண்ணம் இருந்தா அவங்களையே அழைக்கப்படுறாரு. அவர் இன்னொன்னு கூட சொன்னாரு, ஒரு இன்னும் மற்றொரு திரைப்படம் சென்னை கன்னட பெங்களூர்ல வந்து இருக்கும் பொழுது ராஜ்குமாரே வந்து அந்த திரைப்படம் துவக்க விழாக்கு வந்து நடத்தினாங்க. அதனால அது காரணமே சரி, மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இங்க இருந்து போனதானே சினிமாவோ இல்ல எல்லாமே இங்க இருந்து நகர்ந்தது தானே. நம்மளுடைய புரசைவாக்கம், குன்றத்தூர் எல்லாமே இங்க இருந்து தான். என்ன கேட்டா என்டிஆர், ராஜ்குமார் எல்லாருமே வந்து அவங்க வீடே இங்க இருக்கு. அதனால அந்த மாதிரி தவறான எதிர்வினை ஆற்றக்கூடாது. இது என்ன ஆகும், இதனால வந்து தேசியத்தினுடைய வளர்ச்சி வந்து குன்றி போகும். அதை வந்து கவனத்துல செலுத்தணும். ஒருத்தர் ஒருத்தர் இப்போ நம்ம இங்க வந்து அவங்க செய்யறாங்கன்னு இங்க நம்ம செய்ய போறது இல்லை, செய்யவும் கூடாது. நம்ம நட்பு பாராட்டுவோம், அவ்வளவுதான். அவங்க செய்தா தவறு, அதை உணர வேண்டும். அவங்கதான் அரசு தான் அதை எடுத்து சொல்ல வேண்டும். அந்த அரசு வந்து இது என்ன, அது எப்படி இதை நிறுத்தணும்ன்ற அது. ஏன்னா இப்ப எப்படின்னா, நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, 19ஆம் நூற்றிலே வந்து நம்ம நூற்றாண்டுலேயே வந்து நமக்கெல்லாம் மொழிப்பற்று வந்தது. ஆனா நம்ம வந்து மொழிப்பற்று வந்து மொழி மீது வந்து நம்ம ஒரு அன்பு செலுத்தி மொழியை ஆர்வமா கற்றுக்கொண்டோம். தமிழிலே பேச வேண்டும், மற்ற பிற மொழி கலக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டோம் மொழியை. அதுக்காக நம்ம துவேஷம் பண்றதோ இல்ல மற்ற மொழியாளர்கள் வந்து நம்ம எதிர்க்கிறோம் அதெல்லாம் செய்யல.
சார், மன்னிப்பு கேட்டா ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க படத்தை வந்துட்டு.
அதை பத்தி சார்.
இல்ல, அது அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. நான் வந்து தவறா ஏதாவது பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்கலாம். நான் வந்து தவறா எதுவுமே நான் பேசல. அந்த கட்டத்துல வந்து என்னை போய் இப்ப மன்னிப்பு கேட்க கூடாது, கேட்க செய்யறதே வந்து அதான் அது அவங்க எந்த அளவுல புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுதான் இப்போ பெரிய சிரமமா இருக்கு. அவங்க வந்து ஒரு கன்னடத்துக்கு எதிர்ப்பா இவர் எதுவுமே சொல்லல. ஒரு ஆராய்ச்சி செய்து படிச்சதை குறிப்பிட்டார். நீங்க செய்தது தவறு, அது பேசுனது தவறுன்னா அதை கருத்து தெரிவிங்க, மக்கள் தெரிஞ்சுட்டு போட்டோம். இப்போ எல்லாமே எதற்காக? பொதுமக்களுக்கு போய் சேரணும்ன்றதுக்காக தானே செய்தி தானே எல்லாமே. அவர் சொன்னதும் ஒரு செய்தி தான், நீங்களும் செய்தி சொல்லுங்க, மக்கள் புரிஞ்சுக்க போறாங்க. நாளடைவுல இன்னும் ஆராய்ச்சி நடைபெறும். இது வந்து இதோட நிறுத்த போறது இல்லை யாருமே. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் மொழி சிறந்ததுன்னு oldest language of the international லெவல்ல பாத்தீங்கன்னா தமிழ் தான் சொல்றாங்க. அது இன்னைக்கு காலகட்டத்துல, நாளைக்கு சொல்ல முடியாது. ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் கண்டுபிடிச்சாங்கன்னா அடுத்த நிலை வரும். அந்த உணர்வுகளை வச்சு இந்த மன்னிப்பு கேட்டாதான் நான் படம் வந்து இங்க வந்து திரையிடப்படும் அப்படின்னா, இது அவங்க தொடர்ச்சியாக தமிழ் படம் அங்க வருதுனால அது வந்து அவங்க ஒரு வழக்கமா ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்க செய்வாங்க. இந்த காலகட்டத்துல இது ஒரு காரணமா அமைஞ்சிச்சு.
சார், எந்த ஒரு பிரச்சனை வந்து சினிமா துறை தான் ஃபர்ஸ்ட் கை வைக்கிறது. என்ன சார் காரணம்?
இல்ல, அது வந்து அவங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கல. நம்ம என்னைக்குமே வந்து எந்த துறையிலுமே நம்ம வளர்ச்சி அடைஞ்சோன்ற நிலையில வரவே இல்லை. நம்ம இன்னும் கேட்டா திரு கமலஹாசன் அவர்களை சொல்லும் பொழுதெல்லாம் நான் ஒரு மாணவன் தான் என்று குறிப்பிடுகிறார். அது வந்து அவங்களும் அதை தான் நினைக்கணும் மொழியை அதை பாராட்டாம ஒரு இங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா உடனே இந்த திரைப்படம் நல்லா சிறப்பா போயிடும், ரொம்ப சிறப்பா எடுத்துருக்காங்க. ஏன் அப்படி பார்த்தா கேஜிஎஃப் ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு எல்லாருமே பாராட்டினாங்களே. அதான் அந்த எண்ணம் இன்னும் மாறணும். மாற்றி வந்தாதான் அவங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நான் என்ன சொல்றேன், தேசிய அளவுல பாருங்க, மாற்றம் இல்ல ரெண்டு இடத்துலயும் வரணும். இந்த காவேரியை பத்தி குறிப்பிடும் போது கூட இங்க இருந்துதான் காவேரி போகுது. ஆமா உண்மைதான், நம்ம அதை வந்து தப்பா சொல்லலையே, நம்ம காவேரி தாய் தான் நம்மளே நம்ம குறிப்பிட்டிருக்கோம். மனநிலையில மாற்றம் வந்தால் ஒழிய இந்த படம் இல்லை, இன்னும் அடுத்த திரைப்படம் வந்தாலும் அதை தான் செய்ய போறாங்க. இன்னும் எத்தனை ஆண்டுகள் இதே மாதிரி தொடர்ச்சி செய்ய முடியும்? அது வந்து ஒரு தவறான ஒரு போக்கை வந்து இவங்க தான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
Okay okay.
நன்றி நன்றி நன்றி.